ஐயா வணக்கம். என் அப்பாவுக்கு என் சித்தப்பாவுக்கும் நில பிரச்சனைங்க. என் சித்தப்பா எங்களை ஏமாற்றிட்டாங்க. நாங்கள் போயிட்டு கந்திலி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோம். என் பெயரிலும் என் அப்பா பெயரிலும் நிலம் இருக்குது. நான் சிஎஸ்எஃப்பில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொன் குழந்தை இருக்குது. என் குழந்தைய என் அப்பா அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. நான் மனதளவு பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னால் டியூட்டி பார்க்க முடியல. மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். இதனால் போலீஸ் ஸ்டேஷனில் உதவி கேட்டேன். உதவி பண்ண மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. வந்த சர்வேயரும் ஒரு பக்கமாக அவங்களுக்கு என் நிலத்தை அளந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. நேற்று என் தம்பி ஹாஸ்பிட்டலில் போய் அந்த என் சித்தப்பாவோட பொண்ணு செருப்பால் அடிச்சுட்டு, வாடா உன்னையும் உன் குடும்பத்தையும் வெளியே வச்சு தூக்குறோம், சாவடிச்சிட்றோம்ன்ட்டு மிரட்டிட்டு வந்திருக்கு. கேமரா சிசிடிவி இருக்குது ஹாஸ்பிட்டலில். என் அப்பாவை நைட்டோட நைட்டாக கந்திலி போலீஸ் ஸ்டேஷன் வந்து கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு எடுத்து போய் உக்கார வச்சுருக்காங்க. இதனால் நான் டியூட்டி பண்ண முடியல. மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன். வாழ்கிறதா சாகிறதான்னு தெரியாமல் திக்கு முக்காடி உக்காந்துருக்கேன். தயவு செய்து நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும்.